அனைவருக்கும் வணக்கம். PG -TRB தேர்வுக்காக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வரலாற்று பாடம் பார்த்துட்டு இருக்கோம். இந்த வரலாற்றில் நம்ம லாஸ்ட் கிளாஸ் வரைக்கும் 6th unit கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. 7th unit பார்த்துட்டு இருக்கோம். 7th யூனிட்டோட தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தமிழக வரலாறு. இந்த தமிழக வரலாற்றை அறிய உதவும் ஆதாரங்கள் என்ன அப்படின்றத விளக்கமாக பார்த்தோம். இலக்கிய ஆதாரங்கள், தொல்பொருள் ஆதாரங்கள், அயல்நாட்டவர் குறிப்புகள், இதை விளக்கமாக லாஸ்ட் கிளாஸில் பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் தமிழகம் வந்து ஆரம்ப காலத்தில் எப்படி இருந்தது, எந்தெந்த மன்னர்கள்லாம் ஆட்சி செஞ்சாங்க, தமிழகத்தை பற்றிய இயற்கை வளங்கள் எப்படி இருந்தது, தமிழகத்தோட எல்லைகள் எப்படி இருந்தது, அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தோட சிறப்புகள் என்ன, எந்தெந்த மன்னர்கள் ஆட்சி செஞ்சாங்க, தமிழகத்தை பற்றி அறிய உதவும் இலக்கிய ஆதாரத்தில் எந்தெந்த நூல் தமிழகத்தின் சிறப்புகளை வெளியிடுது அப்படின்றதோட விளக்கத்தை நம்ம லாஸ்ட் கிளாஸில் பார்த்தோம். அதை தொடர்ந்து இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சங்ககால மக்கள், அதாவது சங்க காலத்தை விளக்கமாக பார்த்தோம். சங்க காலம் எந்த மாதிரியெல்லாம் இருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா முதற் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் என்று மூன்று பிரிவாக பிரித்து சங்கத்தை வளர்த்து தமிழ் வளர்த்தார்கள் சங்ககால புலவர்கள் மற்றும் மன்னர்கள் அப்படின்றத விளக்கமாக பார்த்தோம். இந்த மூன்று வகையான சங்கங்களை பிரிக்கும் போது அந்த மூன்று வகையான சங்கங்களை அவங்களை நடத்தும் போது எந்தெந்த நூல் வெளியிட்டாங்க, எந்தெந்த நூலை எந்தெந்த மன்னர்கள் வெளியிட்டாங்க முதற்கொண்டு விளக்கமாக பார்த்தோம். அதன்படி இந்த சங்க காலத்தை மூன்று பெரும் அரசு பிரிவுகள் ஆட்சி செய்தன. அந்த மூன்று பெரும் அரசு பிரிவுகள் என்ன அப்படின்னா தமிழகத்தை சேர, சோழ, பாண்டியர்கள் இந்த மூன்று மரபினர் ஆண்டு வந்தாங்க. அதில் நம்ம லாஸ்ட் கிளாஸ்ல என்ன பார்த்தோம் அப்படின்னா தமிழகத்தை ஆண்ட சேர மன்னர்களை பற்றி பார்த்தோம். இந்த சங்ககால சேர மரபுகள் வந்து மொத்த மன்னர்கள் எத்தனை மன்னர்கள் சங்க காலத்தை ஆட்சி செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தோம்னா 25 மன்னர்கள் சேர மன்னர்கள் தமிழகத்தை ஆட்சி செஞ்சாங்க. அந்த 25 மன்னர்கள்ல இரண்டு பெரும் மரபா பிரிக்கப்பட்டிருந்தது. அந்த இரண்டு பெரும் மரபு இரு முக்கிய பரம்பரை என்று அழைக்கப்பட்டது. அந்த இரு முக்கிய பரம்பரை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் ஒன் வந்து உதியன் சேரலாதன் பரம்பரை, செகண்ட் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அந்துவன் சேரல் இரும்பொறை என்ற இரு பிரிவுகள். அந்த இரு பரம்பரைகள் தான் சங்ககால சேர மன்னர்களாக இருந்த மன்னர்கள் சங்ககால தமிழகத்தை ஆட்சி செஞ்சாங்க அப்படின்னு கூறப்படுது. இந்த இரு பிரிவுன்னு சொன்னோம் இல்லையா, அதுல உதியன் சேரலாதன் பரம்பரை, இந்த இரு பிரிவுகளை பற்றியும் சேர மன்னர்களை பற்றியும் எந்த நூல் வெளியிடுது அப்படின்னு பார்த்தோம்னா இது இந்த சேர மன்னர்களை பற்றி அறிய உதவும் நூல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பதிற்று பத்து நூல். இந்த பதிற்று பத்து நூலை 10 புலவர்கள் எழுதுறாங்க. 10 10 நூலை எழுதி மொத்தம் 100 பாடல்களை வெளியிடுறாங்க. அதுல அந்த 10 பாடல்ல முதல் 10 தெரியவில்லை, கடைசி 10 தெரியவில்லை அப்படின்னு தான் லாஸ்ட் கிளாஸ்ல பார்த்தோம். அப்ப 2, 3, 4, 5, 6, 7, 8, 9 இந்த பாடல்கள் வந்து வெளியிட்ட முக்கிய மன்னர்கள் எப்படி ஆட்சி செஞ்சாங்க, அவர்கள் ஆட்சி செய்யும் போது அரசியல் நிலை, சமூக நிலை, பொருளாதார நிலை எப்படி இருந்தது, மக்களுடைய வாழ்வாதாரம் எப்படி இருந்தது அப்படின்றத பதிற்று பத்து விளக்கமாக குறிப்பிடுது. அதன்படி பார்த்தோம்னா இந்த 2, 3, 4, 5, 6, 7, 8, 9 சொன்னோம் இல்லையா, அந்த பதிற்று பத்து நூல்கள் அந்த 2லிருந்து 6 வரை முதல் பரம்பரை பற்றியும், அந்த 7லிருந்து 9 வரை இரண்டாம் பரம்பரை பற்றி விளக்கமாக கூறுகிறது. அதாவது உதயன் சேரலாதன் பரம்பரையை பற்றி பதிற்றுப்பத்து இரண்டாம் 10 முதல் 6ஆம் 10 வரையும், அந்துவன் சேரல் பரம்பரையை பற்றி பதிற்றுப்பத்து நூலானது 7ஆம் 10 முதல் 9ஆம் 10 வரையும் விளக்கமாக குறிப்பிடுகிறது. அப்போ அந்த உதயன் சேரல் பரம்பரை மன்னர்கள்லாம் யாரு, அதாவது முக்கிய மன்னர்கள் நிறைய பேர் ஆட்சி செஞ்சிருப்பாங்க. அதுல நம்ம பார்க்க போற முக்கிய மன்னர்கள் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த உதயன் சேரல் பரம்பரை மன்னர்களை வந்து உதயன் சேரல் அதாவது முதல் 10 கிடைக்கல அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அப்போ இரண்டாவது 10 யாரை பத்தி சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனை பத்தி சொல்லுது. மூன்றாம் பதிற்றுப்பற்று நூல் யாரை பத்தி சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா பல்யானை செல்கொழுக்குட்டுவன் என்பனை பற்றி குறிப்பிடுது. நான்காம் 10 யாரை பற்றி குறிப்பிடுது அப்படின்னு பார்த்தோம்னா களக்காய் கன்னி நார்முடிச்சேரலை பற்றி குறிப்பிடுகிறது. அப்ப ஐந்தாம் பதிற்றுப்பத்து நூல் எந்த மன்னனை பற்றி விளக்கம் அளிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா கடல் பிறகோட்டிய செங்குட்டுவனை பற்றி விளக்கம் அளிக்கிறது. இந்த ஆறாம் பதிற்றுப்பத்து நூல் யாரை பற்றிய விளக்கம் அளிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா ஆடு கோட்பாட்டு சேரலாதனை பற்றி விளக்குகிறது. இந்த 6 மன்னர்களை பற்றி முதல் பரம்பரை சொல்லியாச்சு. அப்போ அந்த அடுத்த பரம்பரையை பற்றி மீதி 4 மன்னர்களை பற்றி சொல்லணும் இல்லையா? அப்போ அந்துவன் சேரல் பரம்பரை மன்னர்களை பற்றி எந்த பதிற்றுப்பத்து நூல் சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா ஏழாம் பதிற்றுப்பத்து நூல் குறிப்பிடுகிறது. இது வரைக்கும் லாஸ்ட் கிளாஸ்ல நம்ம விளக்கமா பார்த்தோம். அடுத்து இந்த சேர மன்னனை பத்தி நம்ம பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா குடக்கே இளஞ்சேரல் இரும்பொறை. சங்க காலத்தை ஆட்சி செய்த சேர மன்னர்களை பற்றி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த சேர மன்னர்கள் இரு பெரும் மரபுகளா அவங்க பரம்பரையா பிரிந்து ஆட்சி செய்யறாங்க. அதுல முதல் பரம்பரையை பத்தி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதை குடக்கே இளஞ்சேரல் இரும்பொறை பற்றி இப்ப நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? இந்த குடக்கே இளஞ்சேரல் இரும்பொறையோட தந்தை யார் அப்படின்னு பார்த்தோம்னா தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை தான் குடக்கே இருஞ்சேரல் இரும்பொறையோட தகப்பனார். இவரை பற்றி பாடிய புலவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா பெருங்குன்றத்து கிழார். இது வந்து 9ஆம் பதிற்றுப்பத்து பாடல்ல வருகிறது. இதெல்லாம் எதுக்கு சொல்றோம் அப்படின்னு பார்த்தோம்னா இவர் எந்த மரபை சார்ந்தவர் அப்படின்னு கொஸ்டின் கேட்கலாம். இந்த மன்னனை பற்றி பாடிய புலவர் யாரு அப்படின்னு கொஸ்டின் கேட்கலாம். இந்த மன்னனை பற்றி எந்த பதிற்று பத்து நூல் விளக்குகிறது அப்படின்ற கொஸ்டினை கேட்கலான்றதுனா நான் இவ்வளோ விளக்கமாக சொல்லிட்டு இருக்கேன். ஓகேங்களா? அப்போ குடக்கே இளஞ்சேரல் இரும்பொறையை பற்றி பாடிய புலவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா பெருங்குன்றத்து கிழார். எந்த பதிற்றுப்பத்து நூல் சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா 9ஆம் பதிற்றுப்பத்து நூல் குறிப்பிடுகிறது. இந்த குடக்கே இளஞ்சேரல் இரும்பொறை புலவர் பெருங்குன்றத்து கிழாருக்கு 32,000 பொற்காசுகளை பரிசாக அளித்தான் என்று பதிற்றுப்பத்து நூல் குறிப்பிடுகிறது. அது மட்டும் இல்லாம பாண்டிய மன்னர்களை தோற்கடித்து வஞ்சி கோட்டையை கைப்பற்றினான் என்று வரலாற்று நூல்கள் குறிப்பிடுகிறது. யாரு இந்த குடக்கே இளஞ்சேரல் இரும்பொறை பாண்டிய மன்னர்களை தோற்கடித்து வஞ்சி கோட்டையை கைப்பற்றினான் என்றும் குறிப்பிடுகிறது. அது மட்டும் இல்லாம புன்னாடு எனப்படும் விச்சிமலை தலைவனை தோற்கடித்தான் என்றும் வரலாறு குறிப்பிடுகிறது. இந்த புன்னாடு எனப்படும் விச்சிமலைன்னு சொன்னோம் இல்லையா, அந்த விச்சிமலையோட மற்றொரு பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பச்சைமலை. ஓகேங்களா? திடீர்னு கேட்பாங்க புன்னாடு என்ற தலைவனை தோற்கடித்த மன்னன் யார் அப்படின்னு கேட்பாங்க. நம்ம விச்சிமலை பச்சைமலை தானே படித்தோம், இந்த இது நம்ம கேள்விப்படவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபியூஸ் ஆகாதீங்க.
புன்னாடு எனப்படும் விச்சிமலை என்று அழைக்கப்பட்ட பச்சைமலை. ஓகேங்களா? அந்த தலைவனை தோற்கடித்த சேர மன்னன் யாரு? குடக்கே இளஞ்சேரல் இரும்பொறை. அடுத்து நம்ம பார்க்க போற சேர மன்னர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா யானை கட்சை மாந்தரஞ்சேரல் இரும்பொறை. இவரை பற்றி எந்த பதிற்றுப்பத்து நூல் குறிப்பிடுது அப்படின்னு பார்த்தோம்னா பதிற்றுப்பத்தில் 10ஆம் பத்து இவன் மீது பாடப்பட்டதாகவும் ஆனால் அது நமக்கு கிடைக்கவில்லை என்றும் வரலாறுகள் குறிப்பிடுகின்றன. புலவர் கூடலூர் கிழார் புறநானூறு என்னும் நூலில் இவனை பற்றி பாடியுள்ளார். எந்த புலவர்? கூடலூர் கிழார். சோழன் பெருநற்கிள்ளி மற்றும் தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழியனிடம் இந்த மன்னன் தோற்றான் என்று வரலாறுகள் குறிப்பிடுகின்றன. அடுத்து நம்ம பார்க்க போறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா கணைக்கால் இரும்பொறை. இந்த கணைக்கால் இரும்பொறையோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சங்ககால மரபின், அதாவது சங்ககால சேர மரபின் கடைசி மன்னன் தான் இந்த கணைக்கால் இரும்பொறை. வரலாற்றுகள் அதிகம் பேசிய சேர மன்னன் இந்த கணைக்கால் இரும்பொறை. இவருடைய தன்மானத்தை அதிகமான பேசிய புறநானூற்று பாடல்களும் களவழி 40 இந்த கணைக்கால் இரும்பொறையை பற்றி மிக அதிகமான பாடல்களை கொண்டுள்ளது. அதை நம்ம விளக்கமா பார்க்கலாம். கணைக்கால் இரும்பொறையை பற்றி எந்த புறநானூற்று பாடல் சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா 74 பாடல்களை 74வது பாடல் புறநானூற்று பாடல் வந்து இந்த கணைக்கால் இரும்பொறையை பற்றி இவன் மீது பாடப்பட்டுள்ளது. இந்த சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கடைசி சோழ மன்னனான கோச்செங்கணான் என்பவன் திருப்போர்புறம் போரில இவரை தோற்கடித்து குடவாயில் கோட்டம் என்னும் இடத்தில் சிறை வைக்கிறான். இதுல என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ நம்ம எடுத்துட்டு இருக்கிற பாடம் எல்லாமே நம்ம ஆரம்பத்துலேருந்தே நம்ம ஃபிஃப்த்லேருந்து ஹிஸ்ட்ரி தான் படிச்சுட்டு வந்திருப்போம். அடுத்தடுத்து கிளாஸுங்களும் சரி யூஜி பிஜி ஹிஸ்ட்ரி தான் படிச்சிருப்போம், அதை விளக்கமாக படிச்சிருப்போம். இப்போ பிஜிடிஆர்பிக்கு அப்படின்னு நம்ம கிளாஸ் எடுக்கும்போது உங்களுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல இந்த கொஸ்டின் அது கேட்பாங்க அப்படின்னு அதுக்கான விளக்கத்தை சொல்லிட்டு அதுக்கு முக்கியமான எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல இந்த கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்றத பற்றி விளக்கமாக சொல்லிக்கிறோம். எங்கே விளக்கமாக சொன்னால் உங்களுக்கு புரிஞ்சு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி இந்த கொஸ்டின் கேட்டால் எப்படியெல்லாம் உங்களால் ஆன்சர் பண்ண முடியுன்றத விளக்கத்தை கொடுத்துட்ருக்கேன். ஒரு சில இடத்த ரொம்ப ப்ரீஃபாக சொல்லிட்டு இருக்கேன். ஏன் அப்படின்னா அது வரலாற்றுக்கு சம்மந்தப்பட்ட அதிகப்படியான விளக்கங்களை கொண்டுள்ள முக்கிய இடத்துல மட்டும் அதிகமான விளக்கத்தை சொல்லியிருப்போம். ஓகேங்களா? அதன்படி இந்த சேர மன்னனான கணைக்கால் இரும்பொறை பற்றி இங்கே என்ன விளக்கம் சொல்றா அப்படின்னு பார்த்தோம்னா சங்ககால நூல்களை எடுத்துக்கிட்டாலே, சங்ககால அரசர்களை எடுத்துட்டாவே, சங்ககால மக்களை, தமிழக மக்கள், தமிழர்களை சார்ந்த சங்ககால ஆதிகாலனாவே முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், தெரிஞ்ச விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வீரம் தான். தமிழர்கள், சங்ககால மன்னர்கள், சங்ககால மக்கள் அப்படின்னாவே வீரத்தை தான் முன்னிறுத்தி நிறைய விஷயங்கள் பார்த்துருப்போம். அதன்படி இந்த கணைக்கால் இரும்பொறையை பற்றிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தன்மானம், வீரம், நட்பு அப்படியாப்பட்ட விஷயங்களை கொண்ட மன்னன் தான் இது அப்படின்னும். இதை பற்றி ஒரு சின்ன விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சேர மன்னனான கணைக்கால் இரும்பொறை சோழ மன்னனான கோச்செங்கனால் சிறை வைக்கப்பட்டான் அப்படின்ற விஷயங்களை பார்த்தோம். அது வந்து இவருக்கும் இந்த திருப்போர்புறம் போர்ல இவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை நடந்தது இல்லையா? அப்போ கோச்செங்கணான் இந்த கணைக்கால் இரும்பொறையை கைது பண்ணி எங்க குடவாயில் கோட்டம் என்றதுல சிறை வைக்கிறாங்க. அப்படி சிறை வைக்கும் போது அந்த சிறை செய்தியை கேட்ட அவருடைய நட்பு புலவரான பொய்கையார் என்ன பண்றாரு, உடனே அந்த கோச்செங்கணானை போய் மீட் பண்றாரு. மீட் பண்ணிட்டு என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அப்போ கோச்செங்கணானை பாராட்டி ஒரு விளக்கத்தை இவர் கொடுக்குறாரு. கோச்செங்கணானை பாராட்டி ஒரு பாடலை பாடுறாரு. அது என்ன பாடல் அப்படின்னு பார்த்தோம்னா, கழுமலர் போர்க்களத்தே செங்கணான் செய்த போர் பெருமையினை பாராட்டி களவழி 40 என்ற நூல்ல இவர் ஒரு பாட்டு பாடுறாரு. அந்த பாடலை கேட்டு மகிழ்ந்த கோச்செங்கணான் என்ன பண்றாரு, புலவர் வேண்டியவாறு சேர மன்னனை விடுதலை செய்து சிறப்பித்தான் என்று களவழி நூல்கள் குறிப்பிடுகின்றன. அந்த பாடல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மானம் இழந்த பின் வாழாமை முன்னினதே ஒட்டார்பின் சென்றொருவன் வாழ்தலின் அந்நிலையை கெட்டான் எனப்படுதல் நன்று என்ற ஆண்டோர் மொழிக்கு சான்றாய் நின்று மானத்தின் மாண்புரைக்கும் அறமுறைத்த அரசன் வாழ்க அப்படின்னு பொய்கையார் என்ன பண்றாரு, கோச்செங்கணான் மீது பாடல் பாடுறாரு. இந்த பொய்கையார் என்ற புலவர் கோச்செங்கணான் மீது புகழ்ந்து பாடி கணக்கால் இரும்பொறையை சிறைமீட்டார் அப்படின்ற வரைக்கும் மட்டும்தான் நிறைய புத்தகத்துல சொல்லியிருக்கும். இவர் என்ன பண்றாரு, கோச்செங்கணான் என்ன பண்றாரு, கணைக்கால் இரும்பொறையை கைது பண்ணி குடவாயில் கோட்டம் என்ற இடத்துல சிறை வச்சிடறாரு. பொய்கையார் என்ற புலவர் போய் கோச்செங்கணானை சிறப்பான முறையில பாராட்டி கவிதை எழுதுறாரு, பாடல் பாடுறாரு. அதை பார்த்து மகிழ்ந்த கோச்செங்கணான் என்ன பண்றாரு, கணைக்கால் இரும்பொறையை விடுதலை செய்தார் அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட நூல்ல சொல்லியிருக்கும். ஆனா உண்மை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கணைக்கால் இரும்பொறை மன்னனோட சிறப்பு பற்றிய பாடல்கள், அதாவது புறநானூற்று 74வது பாடல் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த குடவாயில் கோட்டத்துல கணைக்கால் இரும்பொறையை சிறை வச்சுட்டு இருக்கும்போது இவர் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, தாகத்திற்கு தண்ணி கேட்கிறாரு. அந்த வாயில் காப்போனிடம், சிறை வாயில் காப்போனிடம் தாகத்திற்கு கணைக்கால் இரும்பொறை தண்ணி கேட்கிறாரு. இவர் ஒரு பெரிய மன்னன் என்ற எண்ணம் இன்றி அந்த வாயில் காப்போன் என்ன பண்றாரு, சாதாரண கைதி தானே, நீ கேட்டா உடனே கொடுத்துடணுமா அப்படின்ற மாதிரி அலட்சியப்படுத்தி டைமுக்கு தராம காலம் தாழ்த்தி இவங்க என்ன பண்றாங்க, தாகத்துக்கு தண்ணீர் கொடுக்குறாங்க. ஒரு பெரிய மன்னனா இருந்துட்டு வஞ்சனை செய்து தோற்கடிக்கப்பட்ட எண்ணெய் வந்து இந்த மாதிரி அலட்சியப்படுத்துறாங்க. இந்த தன்மானத்தை நீக்கி நம்ம அந்த தாகத்துக்கு தண்ணீர் அறிந்து உயிர் வாழணுமா அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்ணுவாரு, அவருடைய சூழ்நிலையை தன்மானம் இழந்து அந்த தண்ணீர் அறிந்து நம்ம உயிர் வாழறதை விட நம்ம இறப்பதே மேல் அப்படின்ற சூழ்நிலையை பாடலா எழுதி வச்சுட்டு இறந்துடுவாரு இந்த கணைக்கால் இரும்பொறை. ஓகேங்களா? அடுத்து என்ன பண்றாங்க, இப்போ கோச்செங்கணான் கிட்ட பாடல் பாடி பொய்கையார் வந்து கணக்கால் இரும்பொறையை மீட்டுட்டாரு அப்படின்றத பத்தி ஒரு சில நூல்களில் பார்த்திருப்போம் இல்லையா, இது வரைக்கும் பார்த்திருப்போம். ஆனா இவரோட சிறப்பை பாராட்டி என்ன பண்ணுவாங்க, கோச்செங்கணானும் பொய்கையாரும் கணைக்கால் இரும்பொறையை மீட் பண்றதுக்காக இந்த குடவாயில் கோட்டத்துக்கு வருவாங்க. ஆனா அவங்க வந்து பார்க்கறதுக்கு முன்னாடியே இந்த கணைக்கால் இரும்பொறை என்ன பண்ணுவாரு, ரோஷத்துல இறந்து போயிடுவாரு. இந்த விஷயத்தை எதுக்கு சொல்றோம்னா, சங்ககால மன்னர்கள் வந்து எந்த மாதிரியான தன்மானத்தை கொண்டு வாழ்ந்தார்கள் என்று குறிப்பிடுவதன் மூலமாக இந்த விஷயங்களை சொல்றோம். அது மட்டும் இல்லாம தன்மானம், நட்பு, அதாவது பொய்கையாருக்கும் கணைக்கால் இரும்பொறைக்குமான நட்பை இது விளக்குது.
கணைக்கால் இரும்பொறையோட தன்மானத்தை இது விளக்குது. அது மட்டும் இல்லாம சிறப்பான உங்களுக்கு என்னை பத்தி புகழ்ந்து பாடிட்டீங்க, நான் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறேன், நீங்க எது கேட்டாலும் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோச்செங்கணான் சொல்லுவாரு. அந்த வாக்குறுதியை மாறாம அவர் கடைசியில் என்ன கேட்பாரு, என்னோட மண்ணான கணக்கால் இரும்பொறையை நீங்க விடுதலை பண்ணிடுங்கன்றதுனால தான் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றும் பொருட்டு இவர் என்ன பண்ணுவாரு, கஷ்டப்பட்டு கைப்பற்றிய இந்த கணக்கால் இரும்பொறையை இவர் விடுதலை செஞ்சிருவாரு. அப்போ வாக்குறுதி மாறாமல் மன்னர்கள் எப்படி ஆட்சி செஞ்சாங்கன்ற சிறப்பை வெளியிடுறதுக்காக இந்த விஷயங்கள் சொல்லப்படுது. சங்ககால மக்களும் சரி, புலவர்களும் சரி, மன்னர்களும் சரி, எந்த மாதிரியான வீரத்தை முன்னிறுத்தி, எந்த மாதிரியான தன்மானத்தை முன்னிறுத்தி, எந்த மாதிரியான வாக்குறுதியை முன்னிறுத்தி அவர்கள் வாழ்ந்தாங்கன்ற சிறப்புகளை நம்ம வருங்கால சந்ததியருக்கு கூறும் பொருட்டு, படிக்கும் பிள்ளைகளுக்கு கூறும் பொருட்டு தான் இந்த மாதிரியான விளக்கங்களை நம்ம விளக்கமா சொல்றோம். ஓகேங்களா? இந்த கணைக்கால் இரும்பொறை பாடிய பாடல் எதில் நமக்கு தெளிவா விளக்குது அப்படின்னு பார்த்தோம்னா புறநானூற்றின் 74வது பாடலாக இது நமக்கு தெரிகிறது. கோச்செங்கணானை பற்றி பொய்கையார் பாடிய பாடல் களவழி 40 என்ற பாடலில் விளக்குகிறது. ஓகேங்களா? இது வரைக்கும் நம்ம சேர மன்னர்களை பற்றி பார்த்துட்டு இருந்தோம். ஓகேங்களா? சேர மன்னர்கள் 25 மன்னர்கள் ஆட்சி செஞ்சாங்க. அந்த 25 மன்னர்கள் இரு பெரும் மரபுகளாக, இரு பெரும் பரம்பரையாக ஆட்சி செய்தாங்க அப்படின்றத பார்த்தோம். ஓகேங்களா? இது வரைக்கும் சேர மன்னர்களின் ஆட்சி முடியுது. அடுத்து சங்க காலத்தை ஆட்சி செய்த சோழ மன்னர்கள் பற்றி இப்ப நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த சோழ மன்னர்கள் ஆட்சி செய்த சோழ நாட்டு எல்லை எதிலிருந்து எது வரைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழகத்தை ஆட்சி செய்த சங்ககால சோழ மன்னர்களின் எல்லை வடக்கில் வேங்கடம் முதல் தெற்கில் வெள்ளாறு வரை, மேற்கில் கோட்டக்கரை முதல் கிழக்கில் வங்காள விரிகுடா வரை தமிழகம் பரவியிருந்ததாக கூறப்படுகிறது. இந்த சோழ கால மன்னர்களின் தலைநகர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா உறையூர். ஓகேங்களா? உறையூருக்கு பல பெயர்கள் இருக்கு. இது எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டா தான் அதை சார்ந்து உங்களுக்கு கேள்வி கேட்கும்போது உங்களால ஈஸியா பதில் அளிக்க முடியும். ஓகேங்களா? அப்போ சோழர்கள் கால தலைநகர் எது? உறையூர். உறையூரோட அடுத்த பெயர் வேறொரு பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா உறந்தை என்று அழைக்கப்படுகிறது. அதாவது உறையூர் என்றும் அழைக்கப்படுகிறது, உறந்தை என்றும் அழைக்கப்படுகிறது, கோழியூர் என்றும் அழைக்கப்படுகிறது, ஓர்தௌரா என்றும் அழைக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம உறையூருக்கு பல்வேறு பெயர்கள் உள்ளன. அது உறையூர், உறந்தை, கோழியூர், ஒர்தௌரா, நிகழபுரி, திருக்கோழி, கோழியூர், அர்கேலா, அர்க்காறு. இத்தனை பேர்கள் கொண்டது தான் இந்த உறையூர். இது எல்லா பேரும் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டா தான் இதுல இருந்து கொஸ்டின் எப்படி மாத்தி கேட்டாலும் உங்களால ஆன்சர் பண்ண முடியும். சரிங்க, இந்த உறையூருக்கும் இத்தனை பேர் இருக்குன்றது எப்படி, எந்த நூல் மூலியமா, எது மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இயற்கை வரலாறு என்ற நூல் எழுதிய தாலமையின் நூலிலிருந்து இந்த உறையூருக்கும் இத்தனை பேர்கள் உள்ளது என்பதை பற்றி நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. அதை இன்னொரு முறை ரிப்பீட் பண்றேன், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சோழர் கால, அதாவது சங்ககால சோழ மன்னர்களின் தலைநகரான உறையூரின் பல்வேறு பெயர்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா உறந்தை, கோழியூர், ஒர்தோவ்ரா, நிகழபுரி, திருக்கோழி, கோழியூர், அர்கோலா, அர்காரு. ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது சோழ மன்னர்களின் துறைமுகம் எது? சோழர்களின் துறைமுகம் காவிரி பூம்பட்டினம் அல்லது பூம்புகார் அல்லது கமரை என்று அழைக்கப்படுகிறது. சோழர்களின் துறைமுகம் காவிரி பூம்பட்டினம் அப்படின்றத எது மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா பெரிப்ளுக்ஸ். இந்த பெரிப்ளுக்ஸ், பெரிப்ளக்ஸ்ன்னு என்ற, அதாவது பெரிப்ளஸ் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த பெரிப்ளுக்ஸ் அல்லது இந்த பெரிப்ளஸ்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சங்க காலத்துல கடல் வழி பயணம் மேற்கொள்றாங்க இல்லையா, அவங்க அவர்கள் பார்க்கின்ற காண்கின்ற நிகழ்ச்சிகளையும் அந்த இடங்களையும் அதை சார்ந்த கடல் பயணத்தை சார்ந்த விஷயங்களையும் எழுதி வைக்கும் ஒரு குறிப்பு தான் இந்த பெரிப்ளஸ் என்று அழைக்கப்படும் கடல் வழி பயணம். அங்க அவர்கள் வந்து கடல் வழி மூலயமா பயணம் மேற்கொண்டு இருக்கும் போது அவர்கள் காண்கின்ற பட்டினப்பாக்கம், துறைமுகங்கள், அந்த ஸ்டாப்பிங்கெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல அவங்க பார்க்குற விஷயங்கள்லாம் வந்து ஒரு குறிப்பாக எழுதி வைப்பாங்க. அதோட பேர் தான் பெரிப்ளஸ் என்று அழைக்கப்படுகிறது. அதன் மூலியமா தான் சோழர்களின் துறைமுகம் காவிரி பூம்பட்டினம் என்று அழைக்கப்படுகிறது. காவிரி பூம்பட்டினத்தின் மற்றொரு பெயர் என்ன? பூம்புகார். பூம்புகாரின் மற்றொரு பெயர் கமரை என்று அழைக்கப்படுகிறது. இந்த தகவல்களாம் நம்ம எதன் மூலமா அறிஞ்சிக்கலாம்? இந்த கடல் வழி பயணம் என்பதன் மூலமா அறிஞ்சிக்கலாம். அப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது சோழர்களின் சின்னம். சோழர்களின் சின்னம் எது அப்படின்னு பார்த்தோம்னா புலி. ஓகேங்களா? இதெல்லாம் கொஸ்டினா வர வாய்ப்பு இருக்கு, நோட் பண்ணி வச்சுங்க. சோழர்களின் காவல் மரம் என்ன அப்படின்னா ஆத்தி அல்லது ஆர் என்று அழைக்கப்படுகிறது. அப்போ சோழர்களின் பூ எது? ஆத்திப்பூ என்று அழைக்கின்ற ஆர். ஓகேங்களா? அடுத்து சோழ நாட்டோட வேறு பெயர்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சோழ நாட்டின் வேறு பெயர்கள் காவிரி நாடும் என்று அழைக்கப்படுகிறது, நீர் நாடு என்றும் அழைக்கப்படுகிறது, புனல் நாடு என்றும் அழைக்கப்படுகிறது. சோழ நாட்டின் வேறு பெயர்கள் என்னென்ன? காவிரி நாடு, நீர் நாடு, புனல் நாடு. ஓகேங்களா? அடுத்து சோழ மன்னர்கள் சிறப்பு பெயர்கள் எப்படியெல்லாம் அழைச்சாங்க அப்படின்னு பார்த்தோம்னா கிள்ளி, வளவன், செம்பியன், சென்னி. இந்த 4 வகையான சிறப்பு பெயர்களை கொண்டு சோழ மன்னர்களை அழைச்சாங்க. கிள்ளி, வளவன், செம்பியன், சென்னி. ஓகேங்களா? அடுத்து சோழர் என்ற சொல், அதாவது சோழர் என்ற பெயர் வர காரணம் என்ன? சோழர்னா என்ன? அது எந்த வார்த்தையிலிருந்து மருவி வந்திருக்கலாம், இல்லை எந்த வார்த்தையிலிருந்து அது புணர்ந்து இந்த மாதிரியா வந்திருக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா சோழர் என்ற சொல்லின் பெயர் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சோழர்ன்றது கோலா என்ற வார்த்தையிலிருந்து வந்ததாக குறிப்பிடப்படுகிறது. கோலா அல்லது காலா, காலானா கருப்பு என்ற அர்த்தம். சோளம் பயிரிடப்பட்டதால் சோழ நாட்டார் அல்லது சோழ நாட்டார் என்று அழைக்கப்பட்டனர். இதுவும் ஒரு காரணமா இருக்க வாய்ப்பு இருக்கு. அடுத்து இன்னொரு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சோழ நாடு சோறுடைத்து என்பது பழமொழி. ஓகேங்களா? சோழ நாடு சோறுடைத்து என்பது பழமொழி. எனவே சோறுடுத்த நாடு சோழ நாடு, சோறுடைத்த நாடு சோழ நாடு என்று மருவியதாக கூறப்படுகிறது. அதாவது சோறுடைத்த நாடு சோழ நாடு ஆகி பின் சோழ நாடு என்று மருவியதாக வரலாற்று நூல்கள் குறிப்பிடுகின்றன. அது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கிய பெயர் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நெல்லின் மற்றொரு பெயர் சொல் என்று அழைக்கப்பட்டது.
எனவே தான் அந்த சொல் என்ற சொல்லுல வர லகரம் ழகரமாக ஆகி சோழன், அதாவது சொல்லு, அதாவது சொல்லுன்ற இந்த வார்த்தை இருக்கு இல்லையா, அந்த சொல்லுல வர லகரம் ழகரமாக மாறி சோழ நாடு என்று வழங்கப்பட்டது. சொல், அதாவது நெல்லோட மற்றொரு பெயர் சொல். அதாவது சோழ நாடு சோறு உடைத்து, அப்போ சோறுன்றது நெல்லை குறிக்கும். நெல்லின் மற்றொரு பெயர் சொல்லு. சொல்லுன்ற லகரம் ழகரமாக மாறி சோழ நாடு வழங்கியதாக குறிப்பிடுகிறது. இதுதான் சோழ நாட்டின் பெயர் காரணம் என்று குறிப்பிடுகிறது. இந்த சோழ நாட்டை அறியவிடும் முக்கிய, அந்த சோழ நாட்டை அறியவதும் முக்கிய வரலாற்று நூல்கள் என்ன, இல்லை வரலாற்று ஆதாரங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அசோகரின் 13ஆம் பாறை கல்வெட்டு சோழ நாட்டை பற்றி விளக்குகிறது என்று குறிப்பிடப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் மிலிந்த பன்கா என்ற பாலி மொழியில் எழுதப்பட்ட புத்த நூலும் சோழ நாட்டை பற்றி விளக்கமாக குறிப்பிடுகிறது. சோழ நாட்டை அறிவதும் ஆதாரங்கள் எது? அசோகரின் 13ஆம் பாறை கல்வெட்டு, மிலிந்த பன்கா என்ற பாலி மொழியில் எழுதப்பட்ட புத்த நூலும் சோழ நாட்டை பற்றி கூறுகிறது. சரி, இப்போ இது வரைக்கும் சோழ நாட்டோட முக்கிய விஷயங்களை பற்றி பார்த்தோம். இப்போ பார்க்குறது சோழ மரபை பற்றி நம்ம வாய் வழி மூலயமா, அதாவது நம்ம காது வழி மூலமாக, செவி வழி மூலயமாக ஒரு சில மன்னர்கள் கதை மூலமாக கேட்டிருப்போம் இல்லையா? இப்போ நம்ம சின்ன வயசுலேருந்து நம்மளுக்கு இந்த கதை மூலயமா அந்த கால மன்னர்கள் என்ன சொல்ல வராங்க, என்ன நீதி நெறிகளை சொல்ல வராங்க அப்படின்றது ஒரு சில விஷயங்களை கதை மூலமாக கேட்டிருப்போம் இல்லையா? நம்ம நல்ல விஷயங்களை அப்படியே ஒரு புத்தக வடிவிலையோ இல்லை நூல் வடிவிலையோ இல்லை பாட வடிவிலையோ சொன்னால் குழந்தைங்க புரிஞ்சிக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு கதை மூலமாக நமக்குள்ள வந்து நம்ம மனசுல நின்ன, அதாவது கட்டுக்கதை மன்னர்கள்னு சொல்லுவாங்க, அந்த கதை மன்னர்கள் யார் யாரெல்லாம் அப்படின்றத, சோழ மன்னர்கள் எப்படி கதை மாந்தர் வழியா குழந்தைங்க மனசுக்குள்ள இடம் பிடிச்சாங்க அப்படின்றத பத்தி பார்த்தோம்னா, புறாவை காப்பாற்ற தன் உடல் சதையை அதன் எடைக்கு சமமாக தந்தவன் சிபி சக்கரவர்த்தி. இவனும் சோழ நாட்டை சார்ந்தவன் தான் என்று குறிப்பிடுகிறது. இந்த சிபி சக்கரவர்த்தி சிலப்பதிகாரம், கலிங்கத்து பரணி, தசகுமார சரிதம் இந்த சிபி மன்னனை பற்றி குறிப்பிடுகிறது அப்படின்னு சொல்றாங்க. மறுபடி ஒரு முறை, புறாவை காப்பாற்ற தன் உடல் சதையை அதன் எடைக்கு சமமாக தந்தவன் சிபி சக்கரவர்த்தி என்று எந்த நூல்கள் குறிப்பிடுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, சிலப்பதிகாரம், கலிங்கத்து பரணி, தசகுமார சரிதம் என்ற நூல்கள் இந்த விஷயத்தை பத்தி குறிப்பிடுகிறது. அடுத்து நம்ம பார்க்க போறது கதை மாந்தர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, காவிரி பூம்பட்டினத்தை உருவாக்கி காவிரி ஆற்றை கொண்டு வந்தவன் காந்தன் என்ற சோழ மன்னன் என மணிமேகலை கூறுகிறது. ஓகேங்களா? அடுத்து தூங்கையில் எரிந்த செம்பியன். இந்த தூங்கையில் எரிந்த செம்பியன் என சிலப்பதிகாரமும், தூங்கையில் எரிந்த சோழன் என மூவருலா என்ற நூலும் செம்பியன் என்ற சோழ மன்னனை பற்றி குறிப்பிடுகிறது. இந்த விஷயங்களை நம்ம சின்ன வயசுல புஸ்தகத்தின் மூலமா பார்த்திருப்போம். இவங்கெல்லாம் சோழ மன்னர்கள் தான் அப்படின்னு எந்தெந்த நூல் சொல்லுது அப்படின்றத இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அடுத்து நம்ம பார்க்க போற மன்னன் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, திருவாரூரை ஆட்சி செய்த மனுநீதி சோழன் என்ற மன்னன் தன் மகன் வீதி விடங்கன் பசுவின் கன்று இறக்க காரணமானதாக தன் மகனை தேர்காலிலிட்டு கொன்றான் என்று நூல்கள் குறிப்பிடுகிறது. அடுத்து இது வரைக்கும் சோழ மன்னர்கள் யாரெல்லாம் ஆட்சி செஞ்சாங்கன்னு பார்த்தோம். அடுத்து சோழ மன்னர்களின் ஆட்சி பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது கதை மாந்தர்கள் வழியாக நம்ம கேள்விப்பட்ட மன்னர்களை பற்றி பார்த்தோம். அவர்களுடைய சின்னங்கள் என்ன, அவர்களுடைய விஷயங்கள் என்னன்றது பார்த்தோம். அதை தொடர்ந்து இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சோழ மன்னர்களின் ஆட்சி. இந்த சோழ மன்னர்கள் எப்படி ஆட்சி செஞ்சாங்க, எந்தெந்த மன்னர்கள் எல்லாம் ஆட்சி செஞ்சாங்கன்றதை பற்றி இப்போ விளக்கமாக பார்க்க போகிறோம். அதில் முதல் மன்னர், சோழ மன்னர்கள் முதல் மன்னன் பற்றி பார்க்க போகிறோம். அவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா உருவப்பற்றோ இளஞ்சேட் சென்னி. அது சிறப்பு பெயர்கள் சென்னின்றத வருதா, ஒவ்வொரு மன்னர்களுக்கு பின்னாடியும் அவரோட சிறப்பு பெயர்கள் சேர்ந்து வரும். அதன்படி உருவப்பற்றோ இளஞ்சேட் சென்னியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இவர்தான் சங்ககால முதல் சோழ மன்னன் என்று அழைக்கப்படுகிறார். யாரு? உருவப்பற்றோ இளஞ்சேட் சென்னி. மௌரிய மன்னன் கோசர் என்பவர் சத்தியபுத்திரர் என்பவரின் தலைமையில் படை அனுப்பிய போது அவரை பாழி என்ற இடத்தில் தோற்கடித்து செருப்பாழி எறிந்தவன் என்று போற்றப்பட்டவன் தான் இந்த உருவப்பற்றோ இளஞ்சேட் சென்னி. அடுத்து நம்ம பார்க்க போற சோழ மன்னன் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா கரிகால் சோழன். இவர் கரிகால் பெருவளத்தான் என்றும் அழைக்கப்படுகிறார். இவரோட தந்தை யாரு அப்படின்னு பார்த்தோம்னா இதுக்கு முன்னாடி பார்த்த இந்த உருவப்பட்டோர் இளஞ்சேட் சென்னி தான் இந்த கரிகால் சோழனோட தந்தை. தாய் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா கரிகால சோழனின் தாயார் அமுந்தூர் வெண்மார் என்பவர் தான் இந்த கரிகால் சோழனின் தாயார் அமுந்தூர் வெண்மான். இந்த கரிகால் பெருவளத்தானோட மனைவி யாரு அப்படின்னு பார்த்தோம்னா வேளிர் குல பெண்மணியான நாங்கூர் என்பவர் தான் இந்த கரிகால் பெருவளத்தானின் மனைவி. இந்த கரிகால் சோழனின் தாய்மாமன் யார் அப்படின்னு பார்த்தோம்னா இரும்பிடர் தலையார். இரும்பிடர் தலையார். இவரோட மகள்கள் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா கரிகால் சோழனின் மகள்கள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஆட்டனத்தி ஆதிமந்தி. இந்த கரிகால் சோழனின் காலம் எது அப்படின்னு பார்த்தோம்னா கிபி 2ஆம் நூற்றாண்டு தான் இந்த கரிகால் சோழனின் காலமாக பார்க்கப்படுகிறது. இந்த கரிகாலனை குறித்த சான்று நூல் என்ன, கரிகால் சோழனை பற்றிய அறிய உதவும் சான்று நூல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பட்டினப்பாலை பொருநர் ஆற்றுப்படை. கரிகாலன் சோழனை குறித்த சான்று நூல் எது அப்படின்னு கொஸ்டின் கேட்பாங்க. இல்ல பட்டினப்பாலையும் பொருநர் ஆற்றுப்படையும் எந்த மன்னனை பற்றி கூறும் சான்று நூலாக விளங்குகிறது அப்படின்னு கொஸ்டின் கேட்பாங்க. பட்டினப்பாலை பொருநர் ஆற்றுப்படை தான் கரிகாலன் குறித்த சான்று நூல் அப்படின்றத நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கரிகாலன் சோழன், இந்த கரிகாலன் என்ற பெயர் வர காரணம் என்ன அப்படின்னு பல்வேறு விளக்கங்கள் கூறப்படுது. அந்த பல்வேறு விளக்கங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கரிகாலனின் எதிரிகள் தீயிட்டு கொல்ல முயற்சி செய்த போது தப்பித்து வெளியேறும் போது கால் கருகியதால் கரிகாலன் என்று அழைக்கப்பட்டதாக புனைவு நூல்கள் குறிப்பிடுகின்றன. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அடுத்த பெயர் அதாவது கரிகாலன் என்ற பெயர் வர்றதுக்கு பல காரணங்கள் இருக்கு. அதுல இது ஒண்ணு. நெக்ஸ்ட் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கரிகாலன் எதிரிகளுக்காக கரூரில் வாழ்ந்தான். அப்போது சீர்காழியிலிருந்து வந்த யானை இவனுக்கு மாலை சூட்டி உறையூரின் மன்னனாக ஆக்கப்பட்டான். இதனால் இவர் கரிகாலன் எனப்பட்டான். யானை வந்து மாலை போட்டதுக்கும் இவன் கரிகாலன் என்று அழைக்கப்பட்டதுக்கும் என்னங்க சம்பந்தம் அப்படின்னா யானை கரி என்றால் யானை, ஓகேங்களா? அப்ப கரியால் சூட்டப்பட்டதால் இவர் கரிகாலன் என்று அழைக்கப்பட்டதாக நூல்கள் விளக்கங்கள் கூறுகின்றன. அடுத்து காவிரியின் குறுக்கே கல்லணை கட்டி சோழ நாட்டை வளப்படுத்தியதால் இவர் பெருவளத்தான் என்றும் அழைக்கப்பட்டார். கரிகால் சோழன், கரிகால் பெருவளத்தான். அப்ப பெருவளத்தான் என்ற பெயர் வர காரணம் என்ன? காவிரியின் குறுக்கே கல்லணை கட்டி சோழ நாட்டை வளப்படுத்தியதால் இவர் பெருவளத்தான் என்று அழைக்கப்பட்டார். இந்த கரிகாலனின் சிறப்பு பெயர்கள் என்ன அப்படின்றத நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கம்பல்சரி இதுல ஒரு கொஸ்டின் வர வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சோழ மன்னர்கள் மிக முக்கியமான மன்னன், அதனால இவருக்கு பல சிறப்பு பெயர்கள் இருக்கு. அதெல்லாம் நீங்க நோட் பண்ணி வச்சுங்க. கரிகாலனின் சிறப்பு பெயர்கள் திருமாவளவன், காவிரி நாடன். அதாவது கரிகாலனின் சிறப்பு பெயர்கள் என்னன்றதை சொல்றேன். திருமாவளவன், காவிரி நாடான், கிள்ளிவளவன், சேம்பியன் சென்னி, காடு அழித்து நாடாக்கியவன், பொன்னிக்கரை கண்ட பூபதி, கரிகால பெருவளத்தான், ஏழிசை வல்லவன் என்று கரிகாலனின் சிறப்பு பெயர்களாக பார்க்கப்படுது. இந்த கரிகால சோழனின் முக்கியமான போர் அடுத்து நம்ம பார்க்க போறது அவர் மேற்கொண்ட முக்கிய போர்களை பத்தி பார்க்க போறோம். கரிகால் பெருவளத்தான் மேற்கொண்ட முக்கிய போர்ல நம்ம முதன்மையா பார்க்க போறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வெண்ணி பறந்தலை போர். இந்த வெண்ணி பறந்தலை போர் வெண்ணி போர் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த கரிகாலன் தஞ்சைக்கு அருகில் உள்ள வெண்ணி என்னும் இடத்தில் சேரன் பெருஞ்சேரலாதன், பாண்டியன் மற்றும் 11 வேளிர் குல தலைவர்களை தோற்கடித்தான் என்று கூறப்படுகிறது. இந்த வெண்ணி பறந்தலை என்ற இடத்துல, அதாவது வெண்ணி என்ற இடத்துல, இது இந்த வெண்ணி எங்க இருக்கு? தஞ்சைக்கு அருகில் உள்ளது. இந்த வெண்ணி என்ற இடத்துல யார் யாரெல்லாம் எதிர்த்து இவன் போரிட்டான், கரிகால் சோழன் எந்த மன்னர்களெல்லாம் எதிர்த்து போரிட்டான் அப்படின்னா சேர மன்னனான பெருஞ்சேரலாதன், பாண்டிய மன்னனையும், அதாவது சேர மன்னனான பெருஞ்சேரலாதன், பாண்டிய மன்னன், அது மட்டும் இல்லாம 11 வேளிருக்குல தலைவர்களை இவன் வெண்ணி என்ற இடத்தில் தோற்கடித்தான் என்று குறிப்பிடப்படுகிறது. ஓகேங்களா? அடுத்து இந்த வெண்ணி போர் கரிகாலனின் புகழ்வார்ந்த திருப்புமுனை போர் என்று வரலாற்று ஆசிரியரான சத்யநாத ஐயர் என்பவர் குறிப்பிடுகிறார். இந்த சத்யநாத ஐயர் என்ன சொல்றாரு? இந்த வெண்ணி போர் கரிகாலனின் புகழ்வார்ந்த திருப்புமுனை போர் என்று குறிப்பிடுகிறார். கரிகாலனின் புகழ்வார்ந்த திருப்புமுனை போர் என்று எந்த வரலாற்று ஆசிரியர் குறிப்பிடுகிறார் அப்படின்னு நீங்க கொஸ்டின் கேட்டீங்கன்னா இந்த சத்யநாத ஐயர் அப்படின்றத நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து இந்த சேரன் பெருஞ்சேரலாதன் முதுகில் காயமுற்று வடக்கிலிருந்து உயிர் விட்டார். அதாவது இந்த வெண்ணி பறந்தலை போர்ல சேரன் பெருஞ்சேரலாதன் தோத்து போயிடுவாரு. அதனால இவர் என்ன பண்ணுவாரு, முதுகில் காயமுற்றதால் வடக்கிலிருந்து உயிர் விட்டான் என்று குறிப்பிடப்படுகிறது. இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா சங்க காலத்தை ஆட்சி செய்த சேர மன்னர்களை பத்தி ஒன் பை ஒன்னா பார்த்தோம். சேர மன்னர்களை தொடர்ந்து சோழ மன்னர்களோட அவர்களோட எல்லைகள் என்ன, அவர்களை பற்றி ஒரு நூல்கள் என்ன, எந்தெந்த மன்னர்கள் ஆட்சி செய்தார் அப்படின்றத பத்தி பார்த்தோம். இதோட தொடர்ச்சியை நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.